41 உயிரை கொண்டு போயிருக்காரு கரூர்ல வந்து.
அவங்க என் கையை பிடிக்க பிடிக்க நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. என் கையை விட்டுட்டாங்க, என் கையை விட்டுட்டாங்க.
ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்ன வரைக்கும் வந்து தவெக நிர்வாகி யாருமே வந்து கவனிக்கல, பார்க்கவும் இல்லை, ஒரு காலும் பண்ணல.
விஜய் மாமாவை பார்த்துட்டு போய் தான் சாப்பிடுவேன்னு எங்க பொண்ணு சொல்லுச்சு. அந்த குழந்தை இறந்துருச்சு.
இங்க ஒரு கீழே ஒரு உயிர் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்காம தலைவா தலைவான்னு தான் கத்திக்கிட்டு இருந்தாங்களே தவிர இங்க ஒரு கீழே உயிர் போயிருந்தல.
என்ன ஒரு வருத்தம்னா உங்க சைட்ல இருந்து ஒரு ஹெல்ப் இல்லை சார்.
முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆயிருச்சு. சனம் என்ன துடி துடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, வந்து பார்த்துருக்கணும்.
ஏன்னா எங்களுக்கு ஆதங்கம் இருக்கு. என்ன ஒருத்தருமே வந்து இன்னும் எந்த ஹெல்ப்புமே பண்ணலையே, நம்ம உயிரே போயிருச்சு.
அவரு இல்லைனாலும் அவரை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து பார்த்துருந்துருக்கணும், கூட இருந்திருந்திருக்கணும். இல்லாம போனது ஒரு வருத்தம் தாங்க சார்.
எங்க வந்தாலும் இந்த மாரி பாவத்தை பண்ணிட்டு போகாதீங்க. தள்ளி விட்டு கீழே விழுந்ததுல என் சைடுங்க மிதிச்சது. இங்கே காலு கை ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்ட கை பிளேட் வச்சிருக்கு. அதுலேயே மிதிச்சதுல எனக்கு ஒன்றும் முடியல.
இவங்க அம்மா செத்ததே இவனுக்கு வந்து போன வாரம் சனிக்கிழமை தான் தெரியும். அதாவது 8 நாள் கழிச்சு தான் தெரியும்.
எங்களால் அடிபட்டதுனால நாங்கள் எப்படி இருக்கோம் பரவாயில்ல, செத்து போன குடும்பம் என்ன வருது அதை வச்சு பாருங்க. 1.5 வயசு குழந்தை இதே தான் குடும்பத்தில் இருந்தால் ஏற்றுக்குவாரா?
எவ்வளோ கோடியே கொடுத்தா கூட அதுக்கு ஈடே ஆகாதுங்க.
இழுத்து தோல்ல தூக்கி போட்டு கொண்டு வரும்போது கத்திக்கிட்டே தான் வெளில வந்தேன். ஏ நவுருங்கடா, பார்க்க போறேன் பார்க்க போறேன்னு போய் எல்லாத்தையும் செத்துருவோண்டா நம்மளான்னு கத்திக்கிட்டு பேசிட்டு தான் வெளில வந்தேன்.
இந்த அளவுக்கு பார்த்துட்டு அவர் பார்க்காத மாதிரி போறான்னா இவர் இந்த நாட்டுக்கு தலைவர் அவருக்கு தகுதியே இல்லைங்க.
அப்புறம் அரசியலுக்கு வர அப்படியே அந்த லைன்லேயே போக வேண்டியதானே. இங்கே வந்து இருக்கிற உயிர் எடுக்கிறதுக்கா? கட்சி நடத்தினா நீட்டாக நடத்துங்க, இல்லை அரசியலுக்கு வராதிங்க, அவ்வளோதான்.